அஞ்சலி வந்து நைன்டீன் எயிட்டி நைனில் பண்ணேன். ஸ்கூலில் வந்து டான்ஸ் ஆடுற பசங்கள்லாம் கூப்பிடலான்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேர் அனுப்பிச்சி விட்டாங்க. அதில் அண்ணன் நான் ரெண்டு பேரும் போயிட்டோம். ஒரு ஆறு மூணு மூ ரெண்டு மாதத்தில் முடிக்கிறேன்னு சொல்லி மணி சார் வந்து ஆறு மாதம் எடுத்தாரு, நல்லா இருந்துச்சு போர்ஷன்ஸ் அப்படின்னு. அதுக்கப்புறம் நடிக்க வேணான்ட்டார் அப்பா, ஸ்கூலில் படித்து முடிச்சு நடிச்சிக்கலாம் அப்படின்னாரு. அண்டு டெரரிஸ்ட் படம் வந்து எங்கள் அண்ணன் அசிஸ்டண்ட்டாக இருந்தான் சந்தோஷ் சிவன் சார்கிட்ட. அதை அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணேன். அப்புறம் இருவர் பண்ணேன், அப்புறம் உதயா பண்ணேன். எல்லாமே குட்டி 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 குட்டியாக பண்ணேன். அதுக்கப்புறம் அமெரிக்கா போயிட்டேன் படிக்கிறதுக்கு. ஸோ எங்கள் அம்மாவுக்கு நான் எம்பிஏ பண்ணணும்னு ரொம்ப ஆசை. சரி போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு எம்பிஏ பண்ணிவிட்டு அங்கேயே வேலை செஞ்சு அங்கேயே பிஸ்னஸும் ஆரம்பித்து ஒரு மாதிரி என்னடா பண்ணுறதையே பண்ணிகிட்ருக்கோமே, ஒரு ஃப்ரெஷ் சேலஞ்சஸ் எதுவுமே இல்லையே. ஸோ சொன்னேன் அப்பா கிட்ட, நான் நான் வந்துடுறேன், ஏதாவது பண்ணலாம், சினிமாவில் ஏதாவது பண்ணலாம், ஏதாவது இருக்கிறா பண்ணணும், நீ ஹீரோவே பண்ணலாமே அப்படின்னு அப்பா சொன்னார். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து ஆரம்பித்தது தான் alibaba. அங்கே ஆரம்பிச்சு தான் இன்னும் போயிட்டே இருக்குது. டைரக்டராக அவன் ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பான். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவான், அவ்வளோ ஒர்க் போடுவான். அவன் ஹிட்டு கொடுத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் ஹிட்டு கொடுத்தா அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் கதை அவன் கேட்க மாட்டான், அண்ட் அவன் கதை எனக்கு சொல்ல மாட்டான். ப்ரொஃபஷ்னலி நாங்கள் கம்ப்ளீட்லி இண்டிபெண்ட்டாக இருப்போம், வீட்டில் ஒன்றா இருப்போம். yakai வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு kazhugu க்கு அப்புறம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவும் இருக்கும், அண்ட் ஆல்சோ ஸ்கிரிப்ட் ட்ரிவனாக இருக்கும். ஏன்னா அந்த கதை நான் வந்து kazhugu போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது கேட்ட கதை. ஸோ அதே மூடில் இருக்கிறதால கேட்டு ஓகே பண்ணலான்னு தெரியல, but I am very excited அந்த ஸ்கிரிப்ட் கேட்டதுலேருந்து. அண்ட் மோரோவர் இந்த படத்துக்கு பெரிய ஸ்ட்ரென்த்து யுவன். ஸோ அவர் தான் இதோடைய மெயின் ஹீரோ என்னை கேட்டிங்கன்னா. கேரக்டராகவே மூணு லேயர்ஸ் இருக்கும். டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜுக்குள்ளே போகிற பையன், காலேஜ் வெளியிலேருந்து வர பையன். ஸோ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் நான் காமிச்சிருக்கேன், லுக்காகவும் காமிச்சிருக்கேன், பாடி லாங்குவேஜும் கா காமிக்க ட்ரை பண்ணியிருக்கேன். சினிமாக்காரங்கன்னு பார்க்காம எங்களை வீட்டுக்கு கூட்டி போய் எங்களுக்கு பாட்டு எழுதி கொடுத்துட்டு சாப்பாடும் போட்டு அனுப்பிச்சி விட்டார். அண்டு மொதல் பாட்டும் ஆத்தாடி மனசு தான் அவராக எழுதினார் மொதல் பாட்டு. இப்போ யாக்கையில் நீ மொதல் பாட்டு அவர் தான் எழுதினார். அண்ட் நாங்கள் ஃபெப்ரவரி ரிலீஸ் பண்ணிட்டோம். ட்ரெமெண்டஸ் ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் சைட்லேருந்து, மியூசிக்குக்கும் சரி லிரிக்குக்கும் சரி. அண்ட் ஆடியோ லான்ச்லேயும் நாங்கள் பேசியிருக்கோம் அவரை பற்றி. Definitely somebody to miss.
சுவாதியை வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் மீட் பண்ணது வந்து ஒரு டூ தௌசண்ட் டுவெல்வோ, ஆமாம் டூ தௌசண்ட் டுவெல் ஃபோர்டீன் பிகினிங்கில் மீட் பண்ணேன் ஒரு கேஷுவல் மீட்டிங்காக. அண்ட் அதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து எர்ச்சனில் கமிட் ஆனாங்க. நான் சொன்னேன் எங்கள் அண்ணன்கிட்ட, ஏய் யாக்கைக்கு அவங்க தான் ஹீரோயின் அப்படின்னா, அது யாக்கைக்கு ஹீரோயினாக இருந்தால் இருக்கட்டும், இதுக்கும் இருக்கட்டும், நான் தப்பாக தெரியாது அப்படின்னா. ஸோ அப்படி தான் சுவாதி உள்ளே வந்தாங்க. ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆனது எர்ச்சன், அண்ட் இப்போ இது. ஸோ அதுலேயும் அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா அதில் ரெண்டு பேரையும் ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நல்லா பண்ணியிருந்தாங்க, கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும் ரெண்டு பேருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதுலேயே கெமிஸ்ட்ரி நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா இதுலேருந்து கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், பயாலஜி என்னென்னமோ இருக்குது. ஸோ கன்ஃபார்மாக ஒர்க் அவுட் ஆகும். அண்ட் பர்ஃபார்மராக பேசுகிற அளவுக்கு எனக்கு குவாலிஃபிகேஷன் இல்லை. ஏன்னா அவங்க வந்து இருபது படம் கிட்ட பண்ணியிருக்காங்க. என்னுடைய மொதல் alibaba படத்துலேயே அவர் தான் எனக்கு அப்பாவாக நடித்தார். அண்ட் அப்போல்லாம் ரொம்ப டென்ஷனாக இருந்தது. இப்போது ஒரு எயிட் இயர்ஸ் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆகிட்டேன். பிரகாஷ் சார்கிட்ட நான் கம்ஃபர்டபுள் ஆகியிருக்கேன். பட் ஆன் the screen வந்து அது காட்டும்னு நான் நம்புகிறேன். தனுஷ் சார் வந்து எனக்கு ஃபங்க்ஷன்ஸ்லேயும் பார்ட்டிஸ்லேயும் இந்த மாதிரி ஏதாவது ப்ரைவேட்டாக பார்க்குறதா உண்டு. ப்ரொஃபஷனலாக எங்களுக்குள்ளே எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருந்தது கிடையாது. சொல்லி தொலையுமா வந்து லிரிக் எழுதினோடனே இது யார் பாடினா கரெக்டாக இருக்கும்னு சொன்னோடனே நான் சொன்னேன், நானும் யுவன் வந்து தனுஷ் பாடினதே இல்லைல்ல, இந்த ஒரு ஜானரில் பாட வைக்கலாமா அப்படின்னு கேட்ட உடனே நான்லாம் கூப்பிட்டா வருவாரான்னு தெரில அப்படின்னு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னாரு யுவன். யுவன் பேசினார், உடனே ஒத்துக்கிட்டாரு. வந்து சூப்பராக பாடி கொடுத்துட்டாரு. அந்த நாலு பாட்டுமே ஹிட்டு. அதில் அவர்தும் சொல்லி தொலையாமோ சொல்லி தொலையாமல் ரொம்ப நல்லா ரிசீவ் ஆயிருக்கு ஆடியன்ஸ் மத்தியில். yakai இருக்குது, விழித்திரு இருக்குது, கிரகணம் இருக்குது, வீரா இருக்குது, அண்ட் பண்டிகை. ஸோ எல்லாமே வேறு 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 ஜானரில் இருக்கும். ஹலோ வியூவர்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு cinema vikatan Subscribe பண்ணுங்கள். Thank you.